Akka, இந்த புக்கெல்லாம் படிச்சேன்னா பிறக்க போற குழந்தை அறிவாளியா பிறக்கும்னு யூடியூப்ல சொல்லியிருக்காங்க.
டேய், அதே யூடியூப்ல ஒருத்தர் ஃபாரின்ல போய் அவருக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுட்டு வந்திருக்காருடா. எனக்கும் அதே மாதிரி இங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டு சொல்லுடா.
அது தெரிஞ்சுக்கிட்டு அப்படி என்ன செய்ய போற?
டேய், பிறக்க போறது ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இப்பவே என்ன பேர் வைக்கலாம், அதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி வச்சிருவேன்.
ஆமா, அது இப்பவே என்ன படிக்கணும், என்ன வேலைக்கு போகணும், அது என்னென்ன செய்யணும்னு எல்லாத்தையும் முடிவு பண்ணி பிறக்கும் போதே ப்ரெஷர் குக்கர் மாதிரி பிறக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இயற்கையே நீ பத்து மாசம் சுமந்து இந்த குழந்தைய பெத்துக்கணும் தான் இருக்கு. நீ ஆனா பெண்ணான்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு இருந்தா எதுக்கு பத்து மாசம் வெயிட் பண்ணணும்? அது அடுத்த நாளே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்திருக்கும்ல. இந்த உலகத்துல யாருமே யாருக்குமே கொடுக்க முடியாத ஒரு சர்ப்ரைஸை இயற்கை நமக்கு கொடுக்குதுன்னா அந்த சர்ப்ரைஸை அனுபவிக்கணும்க்கா. அதை அதுவாவே ஏத்துக்கிற வேண்டியதானே. அந்த சர்ப்ரைஸை கெடுத்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம்? பிறக்க போறது ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, அது நம்ம வீட்டு குழந்தைக்கா. அதை ராஜா மாதிரி பாத்துக்க வேண்டியதான் நம்ம கடமையை தவிர அது ஆணா இருக்கா பெண்ணா இருக்கான்னு யோசிக்க வேண்டியது நம்ம வேலை இல்லைல்ல.
ஆமாண்டா, பத்து மாசம் காத்திருந்து அந்த குழந்தைய கையில வாங்குறதுலயும் ஒரு அழகு இருக்குல்ல.